வணக்கம். ஆப்பிரிக்கா சவானா இதயத்தில் சூரியன் தங்க நிற கோரைகளில் புல்வெளிகளை சாய வைத்த அந்த நிலத்தில் இரண்டு எதிர்பாராத உயிர்கள் சந்தித்தன. கிட்டோ, இளம் சுறுசுறுப்பான யானை, அதன் செவிகள் பரவிய இலைகளைப் போலவும், மற்றொரு புறம் ஜபாரி, பல போர்களால் காயமடைந்த காட்டு எருமை, அதன் கண்களில் பழமை வாய்ந்த நதிகளின் ஆழமும் இருந்தது. அந்த நிலம் கடுமையான வறட்சியால் சிக்கியது. நீர்த்தொட்டிகள் வாடிவிட்டன, நிலம் முறிந்தது, விலங்குகள் சோர்வுற்றன. கிட்டோ வலிமையுடனும் பயமின்றியும் இருந்ததாலும் அது அப்போது சற்று அவசரமாகி போய்விட்டது. ஒரு மதிய நேரத்தில் அமைதியாக படுத்திருந்த ஜபாரியை கண்டது. அதன் பெரிய உருவம் ஒரு பாறை போல அசைவின்றிருந்தது. நீ ஏன் இப்படி ஓய்வெடுக்கிறாய் என்று கிட்டோ கத்தியது. தனது கால்களை தட்டியது. நாம் தோண்ட வேண்டும், நீருக்காக போராட வேண்டும். ஜபாரி மெதுவாக ஒரு கண்ணை திறந்தான். இளையவனே என்றான் ஜபாரி. அவனது குரல் கண் கற்கள் உருண்டது போல ஒலித்தது. தனியாக தோண்டினால் உன் சக்தி விரயமாகிவிடும். கவனித்துப் பார். ஜபாரி எழுந்து கிட்டோவை வெயிலில் வந்து காய்ந்த ஒரு நிலத்துக்கு நிலத்துக்கு கூட்டிச் சென்றான். இந்த நிலம் பேசுகிறது என்றான் ஜபாரி. இந்த பூச்சிகளை கண்டு பார். அவை ஈரத்துடன் கூடிய இடத்தில் திரண்டிருக்கும். அவற்றை பின்தொடர். கிட்டோ சிறிது சந்தேகத்துடனும் ஆர்வத்துடனும் குலையிறங்கியது. இருவரும் சேர்ந்து பூச்சிகள் பாதையை கண்டுபிடித்தனர். அது ஒரு உலர்ந்த கம்புகளுக்குள் சென்றது. ஜபாரியின் வழிகாட்டுதலுடன் கிட்டோ தனது தும்பிக்கையை மெதுவாக நிலத்தில் தொட்டது. திடீரென குளிர்ந்த மண் தும்பிக்கையில் ஒழுகியது. ஓ, நீர்! ஆனால் அதை துளை என்றே மிகவும் ஆழமில்லாதது. வியர்ந்த விலங்குகள், வரிக்குதிரைகள், ஒட்டகச்சிவிங்கிகள், காட்டுக்கழுதைகள் அனைவரும் சலிப்புடன் காத்திருந்தன. கிட்டோ பதறியது. வேகமாக தோண்ட வேண்டும் என கூவியது. நிலத்தை ஆவலோடு சுருட்டியது. ஜபாரின் கிட்டோ கிட்டோவின் மீது தட்டி கொடுத்தான். நிறுத்து, அவசரப்படுவது சக்தியை வீணாக்கும். நாம் இதை சேர்ந்து செய்வோம். அவன் கிட்டோவுக்கு மிதமான ரிதத்தில் தோண்டி எடுப்பது கற்றுத்தந்தான். மற்ற விலங்குகள் வரிசையாக நின்று சேறு கலந்த நீரை இடமிருந்து இடத்துக்கு எடுத்து சென்றன. பசிகளும் புதுமையானவர்களும். மணிக மணி நேரங்கள் கழித்து ஜபாரின் அமைதியான தலைமையின் கீழ் அந்த துளை ஆழமாக மாறியது. அங்கிருந்து வெள்ளமாய் நீர் பறித்தது. ஒரு உயிர் தரும் ஊற்று. விலங்குகள் குடித்து கொண்டிருந்த போது கிட்டோ ஜபாரியை நோக்கி நன்றியுடன் சொன்னது, நான் நினைத்தது வலிமை என்று என்பது சக்தி என்றுதான். ஆனால் நீ காட்டி எனக்கு காட்டியது அது ஞானமே என்பதையே. ஜபாரி மெதுவாக மெதுவாக புன்னகைத்தான். உண்மையான வலிமை என்பது மற்றவர்களை எழுப்புவதில் தான். நாம் நிலத்தில் மௌனத்தை கேட்க வேண்டும், அதனுடன் போராட வேண்டும். நாம் ஒன்றாக வாழ வேண்டும். அன்றிலிருந்து கிட்டோ ஜபாரியின் பாடத்தை மறக்கவில்லை. வெற்றிகள் தனிமையில் பிறக்கவில்லை. அது பெரு பொறுமை, பணிவு மற்றும் திறன் மூலம் மட்டுமே வழங்குகின்றன. எனவே வாழ்க்கை உணர்ந்து காணும்போது நினைவில் கொள்க, மிகப்பெரிய நதிகளும் ஒரே ஒரு ஒத்துழைப்பு துளியிலிருந்து துவங்குகின்றன.